எப்பயுமே ஒரு தாய் தான் தன்னுடைய குழந்தைக்கு பேர் வைப்பாங்க. ஆனால் ஒரு குழந்தை தன்னுடைய தாய்க்கு பேர் வச்ச பெருமை உலகத்திலேயே நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் அந்த மாதிரியான செயல் நடந்திருக்கு. அதை செஞ்சு காட்டினது யாருன்னு பார்க்குறீங்களா? நம்ம காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பிறந்து வளர்ந்தவர் தான். இவரை பற்றி இன்னும் சொல்லணும்னா, அன்னைக்கு இந்தியா முழுவதும் எல்லா மாநிலங்களையும் ஒரே கட்சி தான் ஆட்சி அமைச்சிட்டு இருந்தது. அந்த விதியை மாற்றி விதிவிலக்காக இருந்தவரும் இவர் தான். ஒரு மாநில கட்சியால் ஆட்சி அமைக்க முடியும்னு செஞ்சு காட்டினதும் இவர் தான். திராவிட முன்னேற்ற கழகம்ன்ற இந்த ஒரு அமைப்பை முதல்ல உருவாக்கி அது 18 வருஷம் மக்களுக்காக போராடி அதன் பிறகு அதை அரசியல் கட்சியாக மாற்றி தமிழ்நாட்டை ஆள வச்சதும் இவர் தான். இதுக்கப்புறம் இன்னும் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை, தமிழ் ஆங்கிலம் மட்டும்தான், மூணாவதாக ஒரு மொழிக்கு இடம் இல்லைன்னு அங்கே அனுப்பி வச்சதும் கேட்டு போட்டதும் இவர் தான். இதுக்கும் ஒரு படி மேலே போய் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலப்பு திருமணம். அதாவது கலப்பு திருமணம் உண்மையான பொருள் என்னென்னா, மனுஷன் ஆடு மாடு கோழி பன்னி இதெல்லாம் கல்யாணம் பண்ணால் தான் கலப்பு திருமணம். ஒரு ஆண் இன்னொரு பெண்ணை கல்யாணம் பண்ணாலோ ஒரு பெண் இன்னொரு ஆணை கல்யாணம் பண்ணாலோ அது கலப்பு திருமணம் கிடையாது, அதுதான் திருமணம். இந்த மாதிரி ஜாதி விட்டு ஜாதி, மதம் விட்டு மதம் கல்யாணம் பண்ணால் அது சட்டப்படி செல்லுன்னு சொன்னவரும் இவர் தான். அதுக்கு மேலே ஒரு படி மேலே போயிட்டு சென்னை மாகாணம்னு இருந்த நம்ம மாநிலத்தோட பெயரை மாற்றி தமிழ்நாடுன்னு பெயர் சூட்டந்து, அதான் தன்னுடைய தமிழ் தாய்க்கே பெயர் வச்ச பெருமை இந்த மகனுக்கு தான் சேரும். அந்த மகன் யாருன்னு பார்க்குறீங்களா? அவர் தான் பகுத்தறிவு பகலவன், தந்தை பெரியாரோட மானசீக மாணவர், தென்னகத்தின் கதிரவன் அறிஞர் அண்ணான்னு நம்ம எல்லாரும் அன்போடு சொல்கிறோம் பார்த்தீங்களா? அந்த அறிஞர் அண்ணா தான் இதை செஞ்சிருக்காரு. முத்தமிழ் அறிஞர்.